ஹாய், வணக்கம். நான் லதா கிருஷ்ணன். இன்னைக்கு வந்து ஒரு குட்டி கதை. அதாவது நம்ம நம்ம கர்மாவிலேருந்து தப்பிக்க, நம்ம வாழ்க்கையிலேருந்து தப்பிக்க ஒரே வழி, அதாவது முகம் கோணாத தர்மம் அப்படிங்கிறது தான். அதாவது அந்த குட்டி கதை நான் சொல்லலாமா? அதாவது ஒரு இரக்க குணமுள்ள ஒரு பெண் ஒருத்தி தினந்தோறும் என்ன பண்ணுறான், இரண்டு இட்லியை வச்சு யாராச்சும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு தினமும் அவள் வீட்டு வாசலில் வச்சிட்றா. அந்த வழியாக திரியும் ஒரு கிழவன் என்ன பண்ணுறான், அதை எடுத்து சாப்பிட்டுட்டு ஏதோ ஒன்று மனவிட்டே போயிடுவான். ஒரு நாள் அந்த வீட்டு வெளியே பார்த்தான்னா அந்த கிழவன் என்னவோ முனவரான் அப்படின்ட்டு செவி மடுத்து கேட்குறா, என்னதான் சொல்கிறான்னு. அவன் முனகியது வந்து என்ன அப்படின்னா, நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும், தினந்தோறும் இதையே சொல்லிக்கொண்டு போகிறான். தினமும் இட்லி வைக்கிறா, சாதம் வைக்கிறா, நீ மவராசியாக நல்லா இருக்கணும்னு கையெடுத்து கும்பிட்டு கை காலில் விழலைனாலும் இந்த சாப்பாடு நல்லா இருந்துச்சு அப்படின்னு பாராட்டலைனாலும் ரொம்ப நன்றி தாயே அப்படின்னு சொல்லக்கூடவா தோணலை? ஏதோ செஞ்ச பாவம் ஓங்கிட்டே இருக்கும், செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்புன்னு தினம் தினம் இதையே சொல்கிறாளே அப்படின்னு நினைக்கிறார்.
அதாவது ஒருத்தர் செய்கிற அந்த உதவி அப்படிங்கிறது நம்ம சந்தோஷமாக செஞ்சாதான் அது வந்து அது அவங்களுக்கு போய் சேரும். ஒரு தானம் செய்யும்போது கூட எப்படி தானம் செய்யணும் அப்படின்னா, புன்முறுவலுடன் ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்தாதான் அது வந்து சந்தோஷமாக அவங்கள போய் சேரும். ஏதோ கடமைக்குன்னு சாப்பாடு நம்ம தானம் செய்கிறோம் அப்படின்னு அதை தூக்கி போட்டோம்னா அதற்குரிய அந்த அந்த கர்மா இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கேயும் நம்ம விட்டு போகாது, நம்மக்கிட்டே தான் இருக்குமா. அதனால் அது எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு தானமாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது ஒரு புன்முறுவலோட அதை செய்யும்போது அதற்கு அப்படின்னு ஒரு ஆயுள், அதுக்குன்னு ஒரு சந்தோஷம், இதெல்லாம் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஏதோ தலையெழுத்தே அப்படின்னு செய்கிற அந்த விஷயங்கள் வந்து நம்ம நம்ம எவ்வளோ தான் நல்லது, எவ்வளோ தான் நீங்கள் நல்லது செய்கிறேன்னு நினச்சி அந்த சாப்பாட்டை கையில் கொடுக்காம அவள் வெளியே, அந்த பெண் வெளியே வைக்கும்போது அந்த அந்த கெட்டது வந்து அவகிட்ட தான் இருக்குது. அவள் என்னத்தான் அவள் தானம் பண்ணினாலும் அவள் செய்கிற அந்த தானம் அப்படிங்கிறது அந்த இடத்துல தானமாகவே மதிக்கப்படாது அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம வீட்டுக்கு கூட சிலர் வருவாங்க, நம்ம வந்து இன்முகத்துடன் அவங்கள வரவேற்றோம் அப்படின்னா அதற்கு ஒரு பலன் உண்டு இல்லையா? ஏதோ வந்துருச்சுங்க அப்படின்ற மாதிரி தலையெழுத்தேன்னு அவங்க நடந்துக்கிற அந்த விஷயம் அது வந்து அவங்களே தான், அது உங்களுக்கே ஒரு நாள் திரும்ப நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கரு. ஸோ நீங்கள் தானம் ப செய்கிறீங்க அப்படின்னா அதை சந்தோஷமாக இன்முகத்துடன் நீங்கள் தானம் கையில் கொடுக்கணும். அதாவது ஒரு சாப்பாடு ஒருத்தருக்கு போட்டோம் அப்படின்னா அது உங்கள் கையால் சந்தோஷமாக போடுங்க. ஓகே, ஏதோ வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தலையெழுத்தே அப்படின்னு தூக்கி போடாத குறையா அந்த தானம் கொடுக்குறதோ வந்து ஒரு துளி கூட உங்களுக்கு நன்மை கிடைக்காது, நன்மை கிடைக்காது, நன் நன் பயன் கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரியோட சாரம்.
ஓகே, இன்னைக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷம்தான். ஓகே, எல்லாருக்கும் வந்து அடுத்த ஒரு சின்ன ஒரு மகாபாரத கதை. எல்லாருக்கும் வந்து கிருஷ்ணன் கிருஷ்ணரை பற்றி தெரியும். அவருக்கு ஒரு குழந்தை, ஒரு பையன் இருக்கான். அவன் பேர் வந்து சம்பா அப்படின்னு சொல்லி பேர். கிருஷ்ணன் வந்து பெரிய மரம். கிருஷ்ணன் என்பது ஒரு பெரிய மரம். அதன் கீழ் வேறு எந்த மரமும் வளரவோ வளர்க்கவோ முடியாது. நன்கு அறியப்பட்ட ஒரு தந்தை. ஆனால் அவருடைய மகன்கள் பற்றி அவ்வளவா பேசப்படுவதில்லை அப்படிங்கிறது தான். கிருஷ்ணன் என்னோட மகள்கள் மகன்கள் அதிகமாக வந்து அறியப்படவில்லை என்றாலும் மகாபாரதத்தில் ஒரு சிறிய பாத்திரமாகவும் யாதவ சமூகத்தின் இறுதி அழிவில் ஒரு பெரிய பாத்திரமாகவும் இருந்ததால் சம்பா விதிவிலக்காக அறியப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். சம்பா வேறு யாரும் இல்லை, கிருஷ்ணருடைய மகன். இவர் வந்து கிருஷ்ணரை ஒத்திருப்பதாக பலரும் உணர்ந்தாலும் சம்பா வந்து சிவன் போன்றவர். ஒவ்வொரு நிகழ்விலும் கிருஷ்ணர் வந்து இதை உணர்ந்திருக்கிறாராம். கிருஷ்ணருக்கு வந்து சிவபெருமானை போன்ற ஒரு அசாதாரணமான மகன் வேணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சாம். அதற்காக சிவனுடைய அருள் பெற கிருஷ்ணர் பல ஆண்டுகளாக தியானம் செஞ்சாராம். அதனால் சிவன் வந்து மகிழ்ச்சி அடைந்து கிருஷ்ணருக்கு தன்னை போன்ற ஒரு மகனை ஆசீர்வதிச்சு கொடுக்கிறார். சிவனின் அழிவுக்கான சக்திகளை கொண்ட ஒரு மகனை கிருஷ்ணர் விரும்பினார். ஏனெனில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய யாதவர்களின் வீழ்ச்சி முன்கூட்டியே கணித்திருந்தார் கிருஷ்ணர். அதன்படியே ஜம்பா ஜம்பாவதி சிவன் அம்சத்துல சம்பா என்ற ஒரு பெயரிட்ட ஒரு மகனை வந்து பெற்றெடுத்தார். சம்பா வந்து மிகவும் தவறாக நடந்து கொண்டார். அதனால் கிருஷ்ணர் வந்து அவர்கிட்ட மிகுந்த அதிருப்தியிட அடைஞ்சாரு. கிருஷ்ணர் அவர் தனது மகனிடம், நீ எங்கள் குடும்பத்தின் மீது பெரிய கரையை வந்து ஏற்படுத்தி விட்டாய், எண்ணற்ற கெட்ட காரியங்கள்லாம் செஞ்சிருக்க, உன்னை பார்ப்பது எனக்கு வெறுப்பா இருக்கு அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சம்பாவை பார்த்து திட்டுவது, அவரை இழிவுபடுத்துவதும் தொடர்ந்துட்டே இருந்துச்சான். அதோட கிருஷ்ணரின் கோபமும் உச்சத்தை அடைந்தது. அதனால் கிருஷ்ணர் உன்னை நான் வெறுக்கிறேன், தொழு நோயால் பாதிக்கப்படுவாய் என்று சபிக்கிறேன் என்று சபிக்கிறாராம். சம்பா உடனே என்ன பண்றார், தொழுநோயால் அவதிப்பட தொடங்கினாராம். அவரது உடல் ஒரே இரவில் சிதைந்து போயிடுச்சாம்.
உடனே சம்பா என்ன ஆகுறான், தொழுநோயால் வந்து அவதிப்படுறான். அவனுடைய உடல் வந்து ஒரே இரவில் வந்து சிதைஞ்சு போயிடுதான். மேலும் அவர் வந்து நோயால் மிகுந்த வேதனையாக இருக்கிறாரு. கடவுள் கிருஷ்ணரின் மனைவி ஜம்பா ஜம்பாவதிக்கு தனது மகன் தொழுநோயால் சித்திரவதைப்படுவதை பார்க்க முடியலை. கண்ணீர் சிந்தியபடி அவள் கணவனை அணுகினால், நீங்கள் என்ன செய்தீர்கள்? இது போன்ற வேதனையை சம்பாவுக்கு ஏன் கொடுத்தீங்க? அவன் வந்து அழறதை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறான். நீ முன நீ வந்து குணமடையணும் அப்படின்னா சில பரிகாரங்களை வந்து செய்யணும். முதலில் ஒளி கடவுளான சூரியனை வழிபடணும். பின்னர் சந்திரபா சந்திரபாகா நதியில் குளிக்கணும். அவ்வாறு அந்த நதியில் மூழ்கும் போது நீ குணமடைவாயாக என்று அந்த நேரத்தில் சம்பாவால் எழுந்திருக்க கூட முடியலையாம். அவர் பரிதாபமாக, பிதாவே, இந்த நிலைக்கு நான் எப்படி அங்கு செல்ல முடியும் என்று கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் ஆற்றுக்கு சென்றாக வேண்டும் என்று கடுமையான குரலில் விடையளிக்கிறார். சம்பா கிருஷ்ணரிடம் கெஞ்ச ஆரம்பிக்கிறார். இங்கே என்னை குணப்படுத்தும் திறன் உங்களுக்கு உள்ளது என்பதை நான் நன்கு அறிவேன் அப்பா. தயவு செய்து உங்கள் சாபத்தை திரும்ப பெறுங்கள் அப்படிங்கிறார். அதற்கு கிருஷ்ணர், நான் உன்னை குணப்படுத்தப் போவதில்லை என்கிறார். ஜம்பாவதி தனது கணவரிடம், நீங்கள் தான் அவனுடைய நோய்க்கு காரணம், எனவே நீங்களே அவனை ஆற்றுக்கு அழைத்து செல்ல வேண்டும் அல்லது அவரை இங்கேயே குணப்படுத்த வேண்டும் என்று முறையிடுகிறாங்க. இறுதியாக கிருஷ்ணர் தனது மகனை அழைத்து ஆற்றுக்கு அழைத்து செல்ல ஒப்புக்கொண்டார். சம்பாவால் நடக்க கூட முடியாததால் கிருஷ்ணர் அவரை வழி முழுவதும் தூக்கி கொண்டே போறாராம். அவர்களின் ஆற்றின் கரையை கடந்ததும் சம்பா சூரிய கடவுளின் வழிபாடு செய்துவிட்டு நதிக்கு செல்றார். கிருஷ்ணர் தனது மகனை ஆற்றில் குளிக்க வைத்தார். சம்பா மூழ்கி வெளியே வந்தபோது முழுமையாக குணம் அடைஞ்சிட்டார். அதாவது அதாவது பகவானுக்கு பகவானை கும்பிடுறவங்களா இருப்பாங்க. சொல்லுவாங்க, நான் அந்த கடவுளை தான் நான் அனுதினமும் கும்பிடுறேன், ஆனால் எனக்கு தான் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதற்கு தான் இந்த கதை. கடவுளே, அதாவது கடவுளின் குழந்தையே ஆனாலும் அவங்களுக்கும் வந்து இருக்கிற கர்மா அப்படிங்கிறது வந்து
போனீங்க.
அதனால கடவுளோட குழந்தையாகவே இருந்தாலும் அவனுடைய கர்மா வந்து அவன்தான் அது அதற்கான கர்மா வந்து அவன் தான் அனுபவிச்சாகணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. கதை எப்படி இருக்கு?
Time period வந்து zero point five வரைக்கும். Like ah one point five micro second.
அதாவது இன்றைக்கு ஒரு குட்டி கதையோடு ஆரம்பித்தேன். ஆன்மீகத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து நாட்டம் இருக்கும். சிலருக்கு வந்து ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்காது. ஏன்னா அது அவங்க அவரவர்களுடைய விருப்பம். அதை வந்து நம்ம எந்த ஒரு மனிதரையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. நீ வந்து கடவுளை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா அவங்கவுங்க வாழ்க்கையில் நடக்கிற அந்த அந்த விஷயங்கள் அதுலேருந்து நம்ம வெளியே வரணுன்றப்ப நம்ம நாம தேடி அந்த கடவுளை தேடி ஓடிடுவோம். அதனால் அது ஒரு சோதனை அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொன்னேன்னா, அதாவது தர்மத்தில் சிறந்தது எது அப்படின்னு. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு கதை சொன்னேன். அதுக்கு அடுத்தது கிருஷ்ணருக்கு சம்பா அப்படின்னு ஒரு மகன் இருக்கான் அப்படின்னும் அவனை பற்றியும் ஒரு குட்டி கதை சொன்னேன் இல்லையா? அதாவது கடவுள் வந்து நம்ம ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சால் அந்த கடவுள் வந்து நம்ம மன்னிக்கும், நமக்கு நம்மை பார்த்து சந்தோஷப்படும், உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு வாழ்த்தும் இல்லையா?
ஹாய், வணக்கம். நான் லதா கிருஷ்ணன்.
எனக்கு தெரிஞ்சு மேல வந்து ஜீரோ வந்து
ஹாய், நான் லதா கிருஷ்ணன்.
Zero point seven five zero point seven ஃபைவ்ல கட் ஆகுது.
ஹாய், வணக்கம். நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கு வந்து நான் இரண்டு குட்டி கதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆயிரம் கலம் நைவேத்தியம் வந்து குருவாயூரப்பன் கருணை லீலை அப்படின்ற ஒரு கதை. கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத நிகழ்வுகள்லாம் வந்து நிகழ்த்தி அதன் மூலம் மனிதர்களுக்கு வந்து ஆத்ம ஞானத்தை உணர்த்துபவன் தான் இறைவன். குருவாயூரில் உள்ள பெரும்பலச்சோரி எனும் இடத்துல வந்து நடைபெற்ற ஒரு விழாவிற்கு சமையல் பணிக்காக சென்றனர் நான்கு முதியோர்கள். அவங்கள பார்த்து அங்கிருந்தவங்க, நீங்கள் வயதானவர்கள், நீங்கள் எப்படி சமையல் செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டது மட்டும் இல்லாமல் ஏளனமாக அவங்கள பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போது அந்த வயதானவர்கள், குருவாயூரப்பா உன் அருளை தவிர எங்களுக்கு வேறு என் ஒன்றும் இல்லை, இந்த ஆணவத்திலிருந்து எங்களை காப்பாற்று அப்படின்னு அவங்க வேண்டுறாங்க. மறுநாள் அதிகாலை மூணு மணிக்கு அனைவரும் குளத்திற்கு நீராட சென்ற போது அங்கே நாகோரி என்ற சிறுவன் வந்து பல் துலக்கிட்டு இருக்கான். எப்போ வந்த என கேட்டதற்கு, நேற்று ராத்திரி நான் இங்கே நீங்கள் சமையலுக்கு வந்ததா தெரிஞ்சது, வயதான உங்களுக்கு உதவியாக இருக்கலாமே அப்படின்னு வந்தேன் அப்படிங்கிறான். சமையல் வந்து தொங்குது. நான்கு முதியோர்கள் இருப்பது போல் இருந்தாலும் அனைத்து வேலைகளையும் நாகோரியை மின்னல் வேகத்தில் செஞ்சு முடிக்கிறான். காலை ஒம் காலை ஒன்பது மணிக்கு திருவமுது, பால் பாயசம், தேங்காய் பாயசம், கறி வகைகள் எல்லாம் ஆயிரம் கலம் நைவேத்தியமும் முழுசாக தயாராகிடுது. அனைவருக்கும் அதிசயம். அவமா அவமானப்படுத்திய நிகழ்ச்சி பொறுப்பாளர் கூட முதியவர்களை வந்து பார்த்து வய வணங்கி பாராட்டுறார், வெகுமதியெல்லாம் கொடுக்குறார். எனக்கு அவசரமாக குருவாயூர் போகணும் என்று சொல்லி உணவுக்கு முன்பே மறைந்து விட்டான் அந்த பையன். அன்று இரவு நான்கு முதியோர்களின் கனவில் குருவாயூரப்பன் காட்சி கொடுக்கிறார். அடியவர்களே, நாகோரியாக வந்து உங்களுக்கு சமையல் உதவியது எனது கூலி தராமல் விட்டுட்டீங்களே, உழைப்பை வாங்கி ஊதியம் தராமல் இருக்கலாமா அப்படின்னு அவங்க கனவுல வருது. அடியவர்கள் கண்ணீர் மல்க, எங்களை காப்பாற்ற வந்த உன் கருணையை என்னவென்று சொல்வேன் குருவாயூரப்பா என்று துதித்தாங்க. அந்த நாளிலிருந்து ஆயிரம் கலம் நைவேத்தியம் நடைபெறும் திருநாளில் சமையல்காரர்கள் தங்களுக்குள் கிடைக்கும் கூலியில் ஒரு பங்கை வந்து குருவாயூரப்பனுக்கே சமர்ப்பிக்கும் புனித வழக்கம் வந்து உருவாச்சான். பகவான் எங்கேயும் இல்லை, அடியவர்களின் உழைப்பில் தான் இருக்குது அப்படின்னு இந்த குட்டி கதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
நான் இன்னைக்கு உங்களுக்கு மூணு கதை சொல்லியிருக்கேன். அதில் எந்த கதை உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இன்றைக்கி நான் வந்து ஒரு மூணு கதை சொல்லியிருக்கேன். அந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.